This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு உலர் திராட்சை, அதாவது வந்து பிளாக் ரைசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உலர் திராட்சையில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம், ஓகேங்களா, அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா. கருப்பு உலர் திராட்சைங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவுனே சொல்லலாம், சரிங்களா. ஏன்னா இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரத்தம் அண்ட் then வந்து சக்தி மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு நல்ல பயன் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், ஓகேங்களா. இதில் ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா. அயன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இதில் அதிகமாக இருக்குது. அண்ட் then வந்து ரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடல் சக்தி அதிகரிக்கிறதுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இயற்கையான கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ் இதில் இருக்குது. அதனால வந்து குழந்தைகளுக்கும் சரி, கர்ப்பிணிகளுக்கும் சரி, வேலை அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி, இதை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உடல் சக்தி அதிகரிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரண சக்தியை கூட மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்க முடியும். அண்ட் then வந்து செரிமான பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கும். அண்ட் then வந்து விட்டமின் சி, விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம மூஞ்சில வந்து கரும்புள்ளி, முகப்புற அந்த பிரச்சனைகள் இல்லாமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இல்லாமல் தடுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு, முடி வளர்ச்சி மேம்பாடு பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எடுத்தோம் அப்படின்னா லிஸ்ட் போட்டு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட்ஸுங்கிறது இருக்குது, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம உடம்புல வந்து மோசமான கொழுப்பு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி குறைச்சிச்சு அப்படின்னா நம்ம இதயம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துறதுக்கும் இது முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. அதனால வந்து எலும்புகள் அதிகப்படுத்துவதற்கும் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துவதற்கும் சரிங்களா, இருமல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அதாவது இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குளிர்காலம் தான். சரிங்களா? இதில் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் வந்து காய்ச்சல் வரலாம், சளி வரலாம், இருமல் வரலாம். சரிங்களா? இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் தடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இது எடுத்துக்கிறது நல்லது. பட் ஆனால் வந்து ஃபுல்லாகவே க்யூர் ஆகுமா அப்படிங்கிறது கிடையாது. பட் ஆனால் இது சாப்பிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. நார்மலாக 1-2 சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குமாங்கிறது தெரியாது. பட் ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே உங்கள் உடம்புல வந்து உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து எதிர்த்து போராடுற அளவுக்கு சக்தியாவது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இது எப்படி தான் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 7 சரிங்களா கருப்பு உலர் திராட்சை வந்து நைட்டு வந்து வெந்நீரில் ஊற வச்சு காலையில் நம்ம சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது குழந்தைகளுக்கு வந்து ஒரு 3 அந்த அளவு கொடுத்தீங்கன்னா போதும். 3லேருந்து ஒரு 4க்குள்ளே குழந்தைகள்னா கொஞ்சம் ஒரு 3-4 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 ஓகேங்களா, அதுக்குள்ளே கொடுத்தா போதுமானது. ஒரு அதுக்கும் சின்ன குழந்தைங்களா இருந்துச்சுன்னா ஒன்று மட்டும் நீங்கள் நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இப்படி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.